இங்க இருந்து நீங்க மதுரைக்கு போறீங்கன்னா 450 500 கிலோமீட்டர் வந்து வச்சுங்களேன், அது வரைக்கும் உங்களுக்கு கட்டண உயர்வு கிடையாது. தெளிவாக மக்கள் ஒரு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கட்டண உயர்வு என்பது மிகப்பெரிய ஒரு கட்டண உயர்வு கிடையாது. இது 500 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்க ஏற்கனவே எந்த கட்டணத்தில் இருக்கிறீர்களோ அந்த கட்டணம் தான் உங்களுக்கு வசூலிக்கப்படும். 500 கிலோமீட்டருக்கு மேல் சாதாரண கோச்சா இருந்தா ஒரு பைசா தான். ஒரு கிலோமீட்டருக்கு பைசா, ஒரு பைசா தான் ஒரு கிலோமீட்டர் செல்றதுல.
பைசா. பைசாவே செல்றது இல்லையே இப்போ.
ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசா சாதாரண கோச். இதே ஏசி கோச்சா இருந்தா 2 பைசா. அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நீ 500 கிலோமீட்டர் இருந்து 6 கிலோமீட்டர் போகும்போது உங்களுக்கு ஏற்றப்படக்கூடிய விலை எவ்வளவு இருக்கும் கணக்கிட்டுங்க. அதான் அப்போ இது பெரிய ஒரு ஏற்றமே கிடையாது. திமுகவை போல கிடையாது. திமுகவை இன்னைக்கு 2000 ரூபா ஒருத்தர் இபி பில் கட்டுறானாக்கா, அதாவது நான் சொல்றது 2019 ஒரு 2000 ரூபாய் இபி பில் கட்டுறானாக்கா இன்னைக்கு அவன் 10,000 ரூபாய் இபி பில் கட்டுறான். அதை கேட்க வக்கு இல்லையா அந்த மக்களுக்கு? அதை கேட்க வக்கு இல்லையா அந்த எதிர்கட்சிகளுக்கு? ஏன் நீங்களே உங்க மூஞ்சி எச்ச துப்பிக்கணும். யாரு? ஸ்டாலின் அவர்கள் அவங்க மூஞ்சி அவர் எச்ச துப்பிக்கணும். மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றியே, நீங்க இவ்வளவு விலையேத்துனீங்களே, அதெல்லாம் மக்கள் கஷ்டப்படலையா?